திமுகவுடைய வாடகை வாயர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னா, தன்னை சார்ந்தவர்களே நீ இதை தப்பு செய்யடா, இதை கொஞ்சம் திருத்திக்க, அதுதான் உனக்கும் நல்லது நமக்கும் நல்லது அப்படின்னு சொல்ல போனாங்கன்னு வச்சுக்கங்களேன், அவர்களையே அப்படியே பாஞ்சு பொறாண்டி அப்படியே வந்து கொதறிடுறது. இது வந்து ஒரு ஜாம்பி மனப்பான்மை. இந்த ஒரு மனப்பான்மையில தான் திமுக வந்து இன்னைக்கும் இயங்கிட்டு இருக்கு. அவங்க ஆட்சி கட்டில உக்காடுறதுக்கு ஒரு முக்கியமான பங்கா விடுதலை சிறுத்தைகளும் இந்த வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமும் திமுக பக்கம் என்னைக்குமே நின்றுருக்கு, இன்னைக்கும் நின்றுருக்கு. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா பெருமையா பதவி ஏற்றுக்கிட்டு அந்த பதவியில உட்காந்து இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காருல, இந்த சுகங்கள்லாம் அனுபவிக்கிறதுக்கு மூல காரணமே இன்னைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். இந்த மக்களுக்கான பிரதிநிதியான ஒருத்தரை அவர் வந்து பெரிய கட்சியோ சின்ன கட்சியோ, அவர் வந்து பேக்ரவுண்ட் என்ன வேணா இருக்கட்டும், அவருடைய பிளாஷ்பேக் என்ன வேணா இருக்கட்டும், அவரை மரணிச்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் நீங்க வந்து செய்ய தவறான விஷயங்களை பலரும் சுட்டி காட்டும் போது அவங்க எல்லாரையுமே நீங்க விழுந்து பொறான்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையில ரொம்பவுமே அருவருக்கத்தக்க அந்த ஒரு விஷயமா இருக்கு. அண்ணன் பா ரஞ்சித் அவர்கள் அவருடைய அரசியல்லாம் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரேன். அவருடைய வார்த்தைகளை வந்து இன்னைக்கு அவர் விட்ட ஒரு ட்விட்டர்ல அந்த பதிவுல வச்ச ஏழு கோரிக்கைகள், அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அந்த ஏழு கோரிக்கைகள்ல இருக்கக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் கடந்த மூணு வருஷமா திமுக ஆட்சியில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான அநீதிகள், இதை வந்து வெளியே சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்ததை இன்னைக்கு வந்து வார்த்தைகளை கொட்டி தீர்த்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து பா ரஞ்சித் அவர்களுடைய வாயிலிருந்து வந்திருக்கு. அவர் மேல இன்னைக்கு வந்து பாஞ்சு பொறாண்டக்கூடிய திமுகவினர். ஆனா ரஞ்சித் அவர்களுக்கு நான் கேட்கிற கேள்விதான், இன்னைக்கு நீங்க பேசுற விஷயங்கள் தான் பொதுவான மக்கள் பாதிக்கப்படும் பொழுது திமுக செய்கிற மக்கள் விரோத செயல்களுக்கு நாங்க எதிர்த்து பேசும்பொழுது எங்க மேல உங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஒரு சாயம் பூசுனீங்க தெரியுமா? இவன் பிஜேபி பி டீம், இவன் சங்கி, அதனாலதான் திமுக விமர்சிக்கிறான், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஒரு சாயம் பூசுவீங்க தெரியுமா? அது மாதிரியான சாயம் இன்னைக்கு வந்து உங்க மேல பூசப்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாரு சொல்ல பாத்தீங்களா? பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுடைய ரத்தம் கொதிச்சிருக்கும். எனக்குமே வந்து அந்த கோபம் வந்தது. ஆர் ரஞ்சித் அவர்களுடைய பேசக்கூடிய வார்த்தைகள்ல பாஜக சாயம் தெரியுது, பாஜக சாயல்ல தான் அவர் பேசுறாரு. ஏன்னா என்னைக்குமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக திமுக செயல்படுதுன்னு சொல்லி பாஜக தான் ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து பா ரஞ்சித் அதை பத்தி பேசும்போது அந்த சாயல் தென்படுது அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நாங்க பேசும்போது எங்க மேல சாயம் பூசுனீங்களா, இப்ப அதே சாயத்தை உங்க மேல பூசுறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? சரி, நீங்க பேசிட்டீங்க. இதை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலா வந்து நீங்க ஒழிச்சிருக்கீங்க. மற்றவர்களுடைய குரலாவும் நீங்க ஒழிச்சிருந்தீங்க அப்படின்னா மற்றவர்களும் உங்களுடைய குரலுக்கு இன்னைக்கு வந்து கூட சேர்ந்து ஒழிச்சிருப்பாங்க. ஸோ நீங்க என்னைக்கும் வந்து ஐசோலேட் ஆகி தனியாவே நிக்காம அனைத்து தரப்பட்ட மக்களுக்காகவும் நீங்க என்னைக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து உங்களுடைய குரல் இன்னும் ஸ்ட்ராங்கா ஒலிக்கும். இன்னைக்கு ஏதோ நிறைய செய்திகள்ல பார்க்க முடியுது, ரஞ்சித் அவர்கள் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப தீவிரமா இருக்காரு, மேபி பிஎஸ்பியில அடுத்த மாநில தலைவர் போஸ்டிங் அவரே வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதை நான் செய்தியாவே படிச்சுட்டு கடந்து போக விரும்புறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ப ரஞ்சித் அவர்கள் திமுகவை நோக்கி வைத்திருக்கக்கூடிய, அரசை நோக்கி வைத்திருக்கக்கூடிய, எப்படி வேணா நீங்க வச்சுக்கலாம், ஒரு ஏழு கேள்விகள் வச்சிருக்காரு. அந்த ஏழு கேள்விகளுக்கு யார்கிட்ட பதில் இருக்கு அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த கேள்விகள் எல்லாம் வந்து ஏதோ இன்னைக்கு வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததுனால அந்த ஒரு ஆதங்கத்துல கொட்டின மாதிரி எனக்கு தெரியல. இந்த மூன்று வருஷமா மனசுல தேக்கி வச்சிருந்த, வெளியே சொல்ல முடியாத, மெல்ல முடியாத விஷயங்களை இந்த கேள்விகள் மூலமா, இந்த கோரிக்கைகள் மூலமா அவர் வச்சிருக்காருன்னு நான் பாக்குறேன். முத கேள்வி, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை கொன்னுட்டு நம்ம சுலபமா கைதாகிடலாம், நம்ம சரண்டர் ஆயிட்டா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நம்மள யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, சட்டத்துக்கு முன்னாடி நம்ம எதா வேணாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இப்படிப்பட்ட செயலை இறங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த சட்ட ஒழுங்கு மேல என்ன ஒரு பயம் இருக்கு பாத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாரு. இந்த மாதிரியான பல்ல காட்டக்கூடிய சட்ட ஒழுங்கை சரி செய்ய என்ன திட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி திமுக அரசை பார்த்து நேரடியா கேட்கிறாரு. கேள்வி இரண்டு, இந்த சரண்டர் ஆனாங்க பாருங்க, நான் தான் கொலை பண்ணேன், இந்த கொலைக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆனவங்க கொடுத்த வாக்கு மூலம் தான் உண்மை அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகளோ மீடியா முன்னாடி உட்காந்து பேசுறதும், சமூக வலைதளங்கள அவருக்கு முன்பகை இருக்கிறதாகவும், ஆருத்ரால மோசடியில் ஈடுபட்டதாகவும் பல கற்பனை கதைகளை வந்து கட்டவிழ்த்து வித்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இதெல்லாம் எது உண்மை எது பொய்ன்னு நம்பி, எதை நம்பி நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதை ஊடகம் ஏன் கேள்வி கேட்கல அப்படின்றத வந்து ஊடகத்தை நோக்கி இந்த கேள்வியை வைக்கிறார். கேள்வி மூணு, தலித் மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்தாலும் சென்னை போன்ற தலைநகரத்திலேயே முக்கியமான தலித் தலைவருக்கே பட்ட பகல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இந்த நிலை இன்னும் கிராமங்கள்லயும் அடுத்த கட்ட நகரங்கள்லயும் எந்த அளவுக்கு மோசமா இருக்கும் அப்படின்ற கேள்விய திமுக அரசை நோக்கி வைக்கிறார். கேள்வி நாலு, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வாழ்ந்த பெரம்பூர் பகுதியிலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கோரிக்கை வைக்கும் போது இரண்டு நாட்கள் எங்களை சட்ட போராட்டம் செய்ய விட்டு அலைய விட்டு கடைசியில உங்க விருப்பத்துக்கு ஊரை விட்டு வெளியே தான் அவரை வந்து அடக்கம் செய்ய வழிவகை செஞ்சீங்க. அரசு நீங்க நினைச்சிருந்தா கண்டிப்பா இதற்கான வழிமுறையை நீங்க செஞ்சு கொடுத்துருக்கலாம். தலித் மக்கள் மேல உங்களுக்கு இவ்வளவுதான் அக்கறையா அப்படின்றத தெளிவா திமுக அரசு மேல கேட்டிருக்காரு. இதுல அவர் உள்ள என்ன வச்சுன்னு கேட்டிருப்பாருன்னு தெரியும். கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களுடைய உடலை வந்து சென்னை மெரினால எப்படியாவது அடக்கம் பண்ணிடணும்னு சொல்லி இவங்க பண்ண சட்ட போராட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதை பட்டும் கூட அந்த வலி உங்களுக்கு எங்க மேல வந்து திரும்பல இல்லையா கரிசனமா கூட அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கேள்வி அஞ்சு, உங்களை இன்னைக்கு ஆட்சி கட்டில அமர வைக்கிறதுக்கு முக்கிய பங்காற்றுனது இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகம் தான்.
எங்களை வாக்குக்காக மட்டும்தான் பயன்படுத்துவீங்களா? வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா அப்படின்ற காட்டமான நெத்தி அடி கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு. இதை ரொம்ப நாளா நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இதற்கு பதில் இல்லை. இவர் கேட்டதுக்காக பதில் வருமான்னு பார்க்கலாம். கேள்வி ஆறு, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய நீங்க அதை கோட்டை விட்டது மட்டும் இல்லாம எங்க மேல ரவுடி பழி சுமத்துறதும், இவங்களுக்கு இது நடக்கிறது சகஜம்தான், கத்தி எடுத்தவன் கத்தியாலதான் சாவான், இவன் கட்ட பஞ்சாயத்து பண்றவன் சொல்லிட்டு எங்க மேல ஒரு சாயம் பூசுறீங்க இல்லையா? இப்ப நடந்த ஒரு விஷயத்த நியாயப்படுத்துறீங்களா, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி வந்து மனிதாபிமான அடிப்படையில பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய வழியில நடக்கணும்னு விரும்புறோம். அமைதியை மட்டுமே போதித்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை ரவுடியாக்கி இங்க வந்து பிம்பம் கட்டமைக்கப்படுது, இது நியாயமா அப்படின்ற கேள்வியை வச்சிருக்காரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் திமுக முட்டுகள் வந்து ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய கமெண்ட்டுகளை போட்டு ஏற்கனவே எங்க பாரஞ்சித் அவர்கள் கேட்டதெல்லாம் தப்புன்ற மாதிரி வருத்தெடுத்துட்டு இருக்காங்க. அண்ணன் போஸ் வெங்கட் கூட இது ஏதோ வந்து இன்னைக்கு நடந்த ஆதங்கத்துல நிறைய வந்து விமர்சனங்களை கொட்டிட்டாரு. அவர் திமுக மேல எந்த கோபமும் இல்லைங்க, அதெல்லாம் வந்து திரும்ப பெற்றுக்குவார் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டு நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.